வராகி அம்மா நம்ம வருத்தத்தில் இருக்கின்ற போது ஒரு அழகான சுகந்த மனத்தை கொடுத்து எச்சத்தை எல்லாம் அம்மா தள்ளிவிட்டு இந்த பூமியிலே நாம் வாழ்கின்ற மிச்ச காலத்தை வராகி அம்மா நாம் தேடி போக வேண்டாம், அவர்களாகவே நம்மளை தேடி வருவார்கள்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளி
அம்மா கனவுல வந்தாங்க, நான் எப்படி பூஜை பண்ணணும் இப்படி தான் கேட்பாங்க. எல்லோருக்கும் அம்மா சொப்ன வராகியாக தான் வருவாங்க.
பன்றி முகம் கொண்டு
எடுத்த உடனே நீங்கள் வராகி அம்மா விக்கிரம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வாங்கி வச்ச உடனே
நீயே தாயாய்
வராகி வந்துட்டான்னா உருமுவாங்க, மிரட்டுவாங்க, கெட்டதெல்லாம் நடக்கும்னு.
ஒளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய் உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை.
அடுத்ததாக பேராசிரியர் முனைவர் திருமதி Lakshmi Ravi Chandran அவர்கள் இன்றைக்கு இங்கு வாராகி உபாசகராக இங்கு வந்திருக்காங்க. வாராகி அம்மனை பற்றி அவரும் வாராகியும் அவங்களுடைய அந்த அன்பான உறவை பற்றி இங்கு பேச இருக்கிறார். நாங்கள் படித்த கல்லூரியில பேராசிரியர், எங்க ஆசிரியர் முன்னே இங்க நான் வளர்ந்து இப்படி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த வாய்ப்பை கொடுத்த வாராகிக்கும் வாராகி டிவிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. ஓம் வராகி தாயே போற்றி. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள். நான் அடிக்கடி சொல்லுகின்ற வசனம். இன்னைக்கு வராகி அம்மா எல்லாரையும் வாழ வச்சிட்ருக்காங்க. நான் என்னுடைய மகாவராகி டிவியில் ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பேன். வராகி அம்மா வலிமை வராகி, அதுவும் பெண்களுக்கு வலிமை தரும் வராகி. அத்தகைய சிறப்பு பொருந்திய அம்மா வராகி அம்மாவும் நானும் பேசுகிறதுக்கு முன்னாடி இங்கே வருகை தருவதற்கு காரணமாக இருந்த ஸ்ரீ வராகி டிவிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல வருடமாக அவங்களோட சேனலுக்கு என்னை பேச கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஏதோ உத்தரவு கிடைச்சாதான் என்னுடைய சேனலுக்கே பேசுவேன். அப்படி பேசும்போது நானாக ஃபோன் பண்ணி, சுவாதி நான் இன்றைக்கி உன்னை பேச வரேன் அப்படின்னும் போது, அம்மா விரைவிலே ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நான் அப்போ அங்கேயே வரேன் அப்படின்னு. விளையாட்டு இல்லை, வராகி அம்மாவை நம்ம தேடி வருது. ஐயா சொன்ன மாதிரி இங்கே விளக்கு கடையில் இருக்கிற ராஜ்யம்மா, ஐயா, குருஜி எல்லோருமே, நான் நீங்கள் எல்லோருமே பக்தியில் ஒன்றிணைந்தவர்கள். நம்ம பக்கத்தில் வந்து நிற்கின்ற வராகி அம்மாவுடைய வலிமையை அறிந்தவர்கள்.
ஐயா சொன்னார், பல வருடங்களுக்கு முன்னாக 500 வருடம் 1000 வருடம், இன்னைக்கு இந்த யுகம் மட்டும் இல்லை பல யுகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, கிரேக்கம், ரோமானியம், எகிப்து, ஐரோப்பியா, ஆங்கிலேய நாடுகள், பல நாடுகளில் கூட வராகி அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு சமீபத்தில் அந்த ஆராய்ச்சியில் ஒரு தெளிவு கிடச்சிருந்து என் சேனலில் கூட போட்டிருந்தேன். நம்ம சின்ன குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் தெரியும் யூனிகான்ற ஒரு பொம்மையை தெரியும் எல்லாருக்கும். அந்த யூனிகான் பொம்மை என்னன்றாங்க யூரோப்லேருந்து எல்லாருமே, கிரேக்கத்தோட நம்மளுடைய நாகரிகம்னும் போது தமிழ் நாகரிகம் மிகவும் பழமை, தமிழுக்கு நிகரான நாகரிகம் கிரேக்கம், ரோமானிய நாகரிகம். இந்த எல்லா நாடுகளிலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் யாருமே பார்க்க முடியாத ஒரு உருவம். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒற்றை கொம்புடைய வலிமையான ஒரு தெய்வம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்திய நாட்டில் சொல்லலை, பல நாடுகளில் இதை பற்றிய வரலாற்று குறிப்புகள் பல்லாயிரம் வருடத்துக்கான இருக்குது. அதில் தான் அந்த அடிப்படையில் வந்து தான் இன்றைக்கி யூனிகான்ற பொம்மை. ஐரோப்பிய நாடுகள்லாம் யூனிகான் பொம்மைன்றது என்னென்னா லக்கி சிம்பல். யூனிகான் இருக்குது அப்படின்னா அது சந்தோஷத்தின் வெளிப்பாடு. அதே மாதிரி தான் வராகி அம்மா நம்ம வருத்தத்தில் இருக்கின்ற போது, அதுவும் நம்மளுடைய வேதனைகளால் துவண்டு போயிருக்கும்போது, அனிச்சம் பூ மாதிரி துவண்டு இருக்கும்போது ஒரு அழகான சுகந்த மனத்தை கொடுத்து நம்ம தளிரில்லை நம்மளை விருட்சமாக்க நம்மளை வாழ வைக்கிறாங்க அப்படின்னா அந்த வராகி அம்மா அருள் சக்தி. அந்த மாதிரி தான் விளக்கு கடை ராஜிமா இன்னைக்கு எப்படி விருட்சமாக, அதுவும் காஞ்சிபுரத்துலேயே வந்து நின்று ஆளுமையை பார்க்குறோம். இந்த ஒரு ஆளுமையை தருகிறவர் தான் வராகி அம்மா. ஐயா குருஜி சொன்னார், எச்சத்தை விட்டு மிச்சத்தை வைப்பவர்கள். ஐயாவுடைய அந்த அந்த அம்மாவுக்கு உள்ள பேரருள் அவர்களுடைய ஆத்மாவை தான் தெரியும். மற்றவங்களுக்கு சொல்லும்போது அதை எடுத்துக்கொள்வார்கள். என்ன எச்சம்? நம்மளுடைய கர்மாவான எச்சமானது நம்மளை தொடர்ந்திருக்கின்ற நேரத்திலே அந்த எச்சத்தை எல்லாம் அம்மா தள்ளிவிட்டு இந்த பூமியிலே நாம் வாழ்கின்ற மிச்ச காலத்தை நம்மளுடைய வல்லமை பொருந்திய காலமாக மாற்றி கொடுப்பவர் யார் என்று சொன்னால் இந்த வராகி அம்மா. அடுத்ததாக சாந்தி வில்லியம்ஸ் அம்மா சொன்னாங்க. பல கேள்விகள் வரும் என்னோடய சேனலில், தொலைபேசியில், அம்மா எப்படி வந்தாங்க அப்படின்னா எனக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் பெரும்பாலும் வராகி அம்மா நாம் தேடி போக வேண்டாம், அவர்களாகவே நம்மளை தேடி வருவார்கள். இதுதான் வராகி அம்மாவுடைய சிறப்பு.
பெரும்பாலும் எல்லாருக்குமே உலகளவில் நாடுகள்லேருந்து வரும் அழைப்பில் என்ன இருக்குன்னா, அம்மா கனவுல வந்தாங்க, அவங்க யார், அம்மா கனவுல வந்தாங்க, நான் எப்படி பூஜை பண்ணணும், இப்படி தான் கேட்பாங்க. எல்லோருக்கும் அம்மா சொப்ன வராகியாக தான் வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னாலும் அவங்க சொப்னத்தில் தான் சொல்லுவாங்க. என்னை தேடி வரவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது உண்டு, மனசார வராகி அம்மா வேண்டுங்க, அவங்க சொப்னத்தில் காட்சி கொடுப்பாங்க. அடுத்தது ஐயா சொன்னார், உருவம் இருக்கா அருவம் இருக்கா? அருவுருவமாக இருக்கிறவங்க. ஆமாம், இந்த லலிதாம்பிகை ஆதிபராசக்தி எப்படின்னா தரணி பராசக்தி, ஆதிபராசக்தி உருவம் கிடையாது. ராஜராஜேஸ்வரிக்கு உருவம் உண்டு, லலிதாம்பிகைக்கு உருவம் உண்டு. ஆனால் இந்த ஆதிபராசக்தி உருவம் கிடையாது. பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சம், பேரண்டத்துக்கு பேரண்டம், சிவன் பார்வதி யாரால கூட நுழைய முடியாது. ஏனென்றால் ஆதி பராசக்தி ஜோதி ஸ்வரூபமாக இருப்பவங்க. அந்த ஆதி பராசக்தியினுடைய ஜோதியிலிருந்து வெளிவந்தது தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பல கடவுள்களுடைய அவதாரம். அப்போ காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி. அந்த ஜோதி ரூபமாக தான் வராகியம்மா எங்க காட்சி கொடுப்பாங்க? விளக்குல காட்சி கொடுப்பாங்க. நான் யார் பூஜை யார் எடுத்துக்கினாலும் சொல்வேன், எடுத்த உடனே நீங்கள் வராகியம்மா விக்கிரம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வாங்கி வச்ச உடனே என்ன சொல்லுவாங்க, வராகியம்மா கும்பிடக்கூடாது, காளி வராகி கும்பிட்றவங்கள வாதிடக்கூடாது, வராகி வந்துட்டான்னா உருமுவாங்க, மிரட்டுவாங்க, கெட்டதெல்லாம் நடக்கும்னு. எதுக்காக பயம்? முதல்ல காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. அந்த காமாட்சி விளக்குலோட ஜோதியில தான் வராகி அம்மா வருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் திருவுருவ படத்தை வாங்குங்க. திருவுருவ படத்துலேயும் உங்களுக்கு பக்தியினுடைய அம்சம் வெளிப்படும் போது அன்பு, அடுத்தது விக்கிரக வழிபாடு, இது மாதிரி அடுத்தடுத்த நிலைகளை நீங்கள் வராகி அம்மாவை மேற்கொள்ளும் பொழுது அதில் ஒரு தாத்பரியம் தெரியும். இந்த ஜோதீஸ்வரி வள்ளலாரும் எப்படி ஜோதி ஸ்வரூபம் தான், அவர் சொன்னதும் அதுதான். அப்போது ஜோதி ரூபமாக தான் இந்த வராகி அம்மா நமக்கு வாழ்க்கையினுடைய இருளிலே நம்ம அலைந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் வந்து நிற்பாங்க. இதுதான் வராகி அம்மாவுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு நிலை. வராகி அம்மா கும்பிடவர்களும் வாதிராதன் ஏன் சொன்னா அப்படின்னா அவங்க வாக்கு வன்மையை தருவாங்க. ஒரு 15-16 நாளுக்கு அப்புறம் விளக்கை தேய்க்கிறேன். இன்றைக்கும் என்னோட சேனல் இருக்குது. அந்த விளக்குடைய காமாட்சி முகமே வராகி முகமாக மாறிடும்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய்
இந்த விளக்கிலேயே அம்மா தனக்கு வேண்டியதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. இந்த பஞ்சமுக விளக்கை ஏற்றிட்டு வராகி அம்மாவை ஓம்
பூமியை பிளக்கும்
எங்கெல்லாம் முருகனுடைய இருப்பிடங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கன்னிமார் ஓடையில் சப்த கன்னிகளுடைய கோயில்கள் இருக்கும்.
நீயே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் ஒளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ.